சிறந்த பிள்ளை வளர்ப்பு. ஆசிரியர் போதகர் R. Bala. பிள்ளை வளர்ப்பின் அவசியத்தை உணராத குடும்பங்கள் இருக்க முடியாது. தங்களுடைய பிள்ளைகள் நாம் தலைநிமிர்ந்து நடக்கக்கூடிய விதத்தில் நடக்க வேண்டும் என்பது தான் ஒவ்வொரு பெற்றோரின் கனவாக இருக்கிறது. ஆனால் வெறும் கனவும் ஆசையும் மட்டும் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்திடாது. பிள்ளை வளர்ப்பில் நமது பொறுப்புகளை உணர்ந்து அதற்கான நடவடிக்கைகளை எடுக்காத பெற்றோர்கள் தேவனின் ஆசீர்வாதத்தை தங்களுடைய குடும்பத்தில் காண முடியாது. பிள்ளை வளர்ப்பின் அவசியத்தை குறித்தும் அதற்கான பெற்றோர்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை குறித்தும் நல்ல ஆலோசனைகளை தேவ மனிதனான J.C. ரயில் தனது ஆவிக்குரிய பிள்ளை வளர்ப்பு என்ற புத்தகத்தில் வழங்கியுள்ளார். ஜான் சார்லஸ் ரயில் ஒரு அருமையான பிரசங்கி. இங்கிலாந்தில் சீர்திருத்தவாத பிரசங்கியாக லிவார்புல் என்ற திருச்சபையில் போதகராக இருந்த ரயில் அநேக நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். அவைகளில் இந்த புத்தகமும் ஒன்று. ரயில் இந்த புத்தகத்தில் பிள்ளை வளர்ப்புக்கான 17 சிறந்த அறிவுரைகளை விளக்கமாக வழங்கியுள்ளார். ரயிலின் போதனைகளின்படி பிள்ளைகள் தானாக வளர முடியாது. அவர்களை பெற்றோர்கள் பயிற்றுவிக்க வேண்டும். இந்த 17 அறிவுரைகளும் பிள்ளைகளை எப்படி பயிற்றுவிப்பது என்பது பற்றியே எடுத்து கூறுகின்றன. இன்று அநேக கிறிஸ்தவ பெற்றோர்களுக்கு பிள்ளை வளர்ப்பில் அதிக அனுபவம் இல்லாதிருக்கின்றது. பிள்ளை வளர்ப்பில் அநேகர் பல தவறான செயல்களையும் செய்து வருகிறார்கள். பிள்ளை வளர்ப்பு என்பது ஒவ்வொரு நாட்டிலும் உள்ள பாடசாலைகள், கல்லூரிகளின் பொறுப்பு என்று எண்ணி வருகிறவர்கள்தான் எத்தனை பேர். பிள்ளை வளர்ப்பு பற்றியும் வேதம் போதிக்கின்றதா என்று கேட்கும் விதத்திலேயே அநேக பெற்றோர்கள் நடந்து வருகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் பிள்ளை வளர்ப்பு பற்றி அவர்கள் அறியாமல் இருப்பது தான். அதற்கும் தமக்கும் சம்பந்தமில்லை என்பது போலவே போதகர்களும் திருச்சபைகளும் கூட நடந்து வருகின்றார்கள். இந்நிலைமை மாற வேண்டும். இது மாற வேண்டும் என்றால் அதற்கு இரண்டு விஷயங்களில் கிறிஸ்தவர்களும் தெளிவாக இருக்க வேண்டும். ஒன்று, கிறிஸ்தவம் என்பது பரலோகம் போவதற்கு கிறிஸ்துவை அறிந்து கொள்வதற்கு மட்டும்தான் என்ற தவறான எண்ணத்தை நாம் விட்டுவிட வேண்டும். இந்த விதத்திலே தமிழர்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தப்படுகின்றது. கிறிஸ்து கொடுக்கும் நித்திய ஜீவனுக்கும் நமது உலக வாழ்க்கைக்கும் தொடர்பில்லை என்பது போலவே பலர் வாழ்ந்து வருகின்றார்கள். அதற்கு காரணம் ரட்சிப்பு பற்றிய சரியான போதனை கொடுக்கப்படாதது. ஒருவரை கிறிஸ்து ரட்சிக்கும் போது அந்த நபர் தனது வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கத்தையும் கிறிஸ்துவின் வேதத்தின் அதிகாரத்திற்கு கீழ் கொண்டு வர வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஒரு கிறிஸ்தவனின் வாழ்க்கை கிறிஸ்துவின் முழுமையான ஆளுகையின் கீழ் வர வேண்டும். அதன்படி அவனது சொந்த வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் வேத அதிகாரத்தின் கீழ் வருவது மிக அவசியம். கிறிஸ்துவில் நாம் வைக்கும் விசுவாசம் நமது வாழ்க்கையின் எல்லா பகுதிகளையும் பாதிக்கின்றது. இந்த சத்தியத்தை போதிக்கப்படாததாலும் புரிந்து கொள்ளவில்லை என்பதாலும் இன்று நம் மத்தியில் காணப்படும் கிறிஸ்தவத்திற்கும் நமது குடும்ப வாழ்க்கைக்கும் எந்த தொடர்புமே இல்லாதது போல் காணப்படுகின்றது. 2. பிள்ளைகள் வளர்க்கப்பட வேண்டும் என்ற உண்மையை பெற்றோர்களுக்கு உரைக்க வேண்டும். அதுவும் அவர்கள் பெற்றோர்களால் வளர்க்கப்பட வேண்டும் என்ற சிந்தனை அவர்களுக்கு எழ வேண்டும். தங்களுடைய கடமையை தட்டி கழித்துவிட்டு பணியாட்களிடத்திலும் உறவினர்களிடத்திலும் தங்கள் பிள்ளைகளை வளர்க்கும்படி விட்டு பெற்றோர்களால் பிள்ளைகளை ஒருபோதும் பயிற்றுவிக்க முடியாது. பெற்றோர்கள் முதலில் இது தங்களுடைய பொறுப்பு என்பதை உணர வேண்டும். ஆகவே பிள்ளை வளர்ப்பில் அக்கறை காட்டும்படி பெற்றோர்கள் முதலில் திருந்த வேண்டியது அவசியம். தேவன் கொடுக்கும் இப்பொறுப்பிற்கு அவர்கள் தேவனுக்கு முன் பதில் கூற வேண்டும் என்ற உண்மையையும் அவர்கள் உணர வேண்டும். பணம் வேண்டும், வாழ்க்கையில் வசதி வேண்டும் என்பதற்காக தங்கள் பிள்ளைகளை பூனைக்குட்டிகளைப் போல் அங்கும் இங்குமாக வளரவிடுவது கிறிஸ்தவ பெற்றோர்கள் செய்யும் காரியமல்ல. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதியுள்ள நிருபத்தில் கூறியுள்ளதை நினைவு கூறுங்கள். பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக. எபேசியர் அதிகாரம் 6 வசனம் 4 என்று பவுல் கூறுகிறார். சாலோமோன் நீதிமொழிகளில் பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து என்று கூறுகிறார். இனி ரயில் எழுதியுள்ள புத்தகத்திற்கு வருவோம். இந்த புத்தகத்தில் ரயில் தருகின்ற 17 அறிவுரைகளும் வேதபூர்வமான சிறப்பான அறிவுரைகள். அவற்றை பெற்றோர்கள் விசுவாசத்துடனும் கருத்துடனும் பயன்படுத்தினால் தங்கள் பிள்ளைகளை நல்லபடியாக வழி நடத்தியவர்கள் ஆவார்கள். இவற்றை போதகர்கள் தங்கள் பிரசங்கத்தில் பயன்படுத்தி விளக்கமாக திருச்சபைகளில் நிச்சயம் போதித்தல் அவசியம். அத்தோடு தங்கள் சபை கூட்டங்கள் இந்த புத்தகத்தை வாசிக்குமாறு போதகர்கள் வற்புறுத்த வேண்டும். பிள்ளை வளர்ப்பில் பிரச்சனைகளை சந்திக்கும் குடும்பங்களுக்கு ஆலோசனை கூற இந்த புத்தகம் போதகர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் புதிதாக திருமணம் செய்து கொள்பவர்களுக்கும் போதகர்கள் திருமணத்தை பற்றி ஆலோசனைகள் கூறும்போது இந்நூலை நிச்சயம் அவர்கள் வாசிக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இறுதியாக ரயில் கூறும் 17 அறிவுரைகளில் ஒன்றை மட்டும் இங்கே குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். பிள்ளை வளர்ப்பில் அக்கறையுள்ளவர்கள் உங்கள் முன்மாதிரி அவர்களை எப்படி பாதிக்கின்றது என்பதை மனதில் கொண்டு அவர்களை பயிற்றுவியுங்கள் என்று ரயில் கூறுகிறார். குழந்தைகள் காதுகளினால் கேட்பதை விட கண்களினால் காண்பவற்றால் அதிகம் கற்கிறார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஞாபக சக்தியை விட வலிமையான கொள்கை மற்றவர்களைப் போல நடப்பதாகும். காதால் கேட்பதை விட அவர்கள் தங்கள் கண்களால் பார்ப்பதையே அவர்களுடைய வாழ்க்கையில் அதிக பாதிப்பை ஏற்படுத்துகிறது. எனவே குழந்தைகளுக்கு முன்னால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள் என்று கூறும் ரயில், குழந்தைகளுக்கு முன்னால் பாவம் செய்பவன் 2 மடங்கு பாவம் செய்கிறான் என்பது உண்மையான பழமொழி என்று நினைவுறுத்துகிறார். குழந்தைகள் எதையும் விரைவாக கவனிப்பார்கள். மாய்மாலமானதை அவர்கள் எளிதில் கவனிப்பார்கள். நீங்கள் உண்மையில் என்ன நினைக்கிறீர்கள், எதை உணர்கிறீர்கள் என்பதை அவர்கள் விரைவில் கண்டுபிடிப்பார்கள். உங்களுடைய வழிகளையும் கருத்துக்களையும் விரைவில் பின்பற்றுவார்கள். தந்தை எப்படியோ மகனும் அப்படியே என்பதை நீங்கள் பொதுவாக காணலாம். ரயிலின் இவ்வார்த்தைகள் எத்தனை பொருள் பொருந்தியவை. நாம் என்ன செய்கிறோம், எவ்வாறு வாழ்கிறோம் என்பதில் அக்கறை எடுக்காமல் பிள்ளை வளர்ப்பில் ஈடுபடுவது எப்படி? நமது பிள்ளைகளின் வளர்ச்சியில் பெரும்பங்கு நமது வாழ்க்கையில் இருக்கின்றது என்பதை பெற்றோர்கள் உணரும் வரை அவர்களுடைய பிள்ளைகள் சிறப்பாக கிறிஸ்துவுக்காக வளர முடியாது. இந்த கட்டுரையானது திருமறை தீபம் 2024ஆம் ஆண்டு 3ஆம் இதழிலிருந்து எடுக்கப்பட்டது. மேலும் J.C. ரயில் அவர்கள் எழுதிய ஆவிக்குரிய பிள்ளை வளர்ப்பு என்ற புத்தகத்தை பெற்றுக்கொள்ள திரையில் தெரியும் கைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.